வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Natco Pharma. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1047ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 881ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்களுடைய கீ மெட்ரிக்ஸ், ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமது புரிதல். ட்ரெண்ட்லைனில் ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணல, குவார்டர்லி மாத்திரம் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால குவார்டர்லி பார்ப்போம். இயர் அண்ட் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 15.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கிற ரெவென்யூ. 650 போன 651 போன குவார்டர் ரெவென்யூ, இந்த குவார்டருடைய ரெவென்யூ 1287. ஒரு 13 ரூபா 13 கோடி தான் கம்மியாக இருக்கு, ஒரு டபுள் ஆகுறதுக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 133 போன குவார்டர், இந்த குவார்டர் 406. டபுள் மாத்திரம் ஆகல, த்ரிபிளே ஆயிருக்கு, கிட்டத்தட்ட த்ரிபிள் ஆயிருச்சு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட த்ரிபிள் ஆயிருச்சு. போன குவார்டருக்கு 7.4, இந்த குவார்டருக்கு 22.7, கிட்டத்தட்ட த்ரிபிள் ஆயிருச்சு. ஆனா இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா பெரிய லெவல்ல சேஞ்சஸ் இல்லை, ஒரு ரூபா மாத்திரம் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை இன்க்ரிமெண்ட்னு சொல்றதா இல்லாட்டி சேம் லெவல் மெயின்டைன் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றதா, இந்த கன்ஃபியூஷன் அளவுக்கு சிக்னிஃபிகண்டா ஒரு பாசிட்டிவ் அப்சைட் கொடுத்துருக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டருக்கு இந்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆனது 21.6, என்ன ஆனது 22.7. இந்த ஒரு ரூபா 10 பைசா மாத்திரம் இபிஎஸோட டிடிஎம்ல இதாக இருக்கு, கூடியிருக்கு. இப்போ இந்த இதில் வந்து 14 குவார்டர் டிஸ்பிளே ஆகுது. 108.7 அப்படிங்கிற லெவல் வந்து ஹையா இருக்கு. ஸோ இப்போ இது செப்டம்பர் 2024 இந்த டயத்துல தான் அவன் கை வச்சிருப்பான். அதுக்கப்புறம் டிக்ரீஸ் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கீழே வந்து ஃபால் ஆயிருக்கு, பெரிய லெவல்லையே ஃபால் ஆயிருச்சுன்னு வச்சுக்கலாம், நிறைய ஃபால் ஆயிருக்கு. இப்போ இவன் 108 கடக்கும் போது சப்சிக்வெண்டா அப்சைடு, அதாவது இபிஎஸோட டிடிஎம் அப்சைடு இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லேயே வச்சுக்கிட்டு 108 கடக்கும் போது ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் நெக்ஸ்ட் குவார்டருக்கோட சேலஞ்ச் என்னன்னா எக்ஸிட் ஆக போகிறது 37.3. இப்போ இவன் இதை காட்டிலும் கூட எடுக்கணும், அப்போ தான் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவனுக்கு என்னென்னலாம் ஸ்கோப் இருக்கு பேட்டர்ன் பார்ப்போம். மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் மாசம் கூட எடுக்கிறான். இது ஒரு பேட்டர்ன் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. மார்ச் மாசம் போய் 2024ல பார்ப்போம். மார்ச் மாசம் 21.6, ஜூன் மாசம் 37.3, கிட்டத்தட்ட 16 ரூபா கூட எடுத்திருக்கிறான். 2023ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 15.4 மார்ச் மாசம், 23.5 ஜூன் மாசம், கிட்டத்தட்ட 8 ரூபா கூட எடுத்திருக்கிறான். 2022ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மார்ச் மாசம் -8ல இருந்து ஜூன் மாசம் 17.9 அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறான். கிட்டத்தட்ட 19 ரூபா கூட எடுத்திருக்கிறான். அப்ப மார்ச் மாசத்துல இருந்து ஜூன் மாசங்கிறது கூட எடுக்கிறாங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 3 வருஷத்தோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது அந்த பேட்டர்ன் செட் ஆயிருக்கு. ஆனா ஜூன்ல இருந்து செப்டம்பர் கண்டிப்பா கூட எடுக்கிறாங்கிறதுக்கான பேட்டர்ன் செட் ஆகல, கிட்டத்தட்ட ஒரு அதே அளவுக்கு மெயின்டைன் ஆகுறான் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப 2024ல ஜூன் மாசம் 37.3, செப்டம்பர் பார்த்தோம்னா 37.8, கிட்டத்தட்ட மெயின்டைன் ஆயிருக்கிறான். 2023ல பார்த்தோம்னா 3 ரூபா கம்மியாயிருக்கிறான். 2022ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 15 ரூபா கம்மியாக ஆயிட்டான். ஸோ இப்போ ஜூனுக்கும் செப்டம்பருக்கும் உண்டானது வந்து கூட எடுக்கிறான் அப்படிங்கிறதுக்கான இது வந்து நமக்கு வந்து ஹைபாத்தசிஸ் செட் ஆகலை, அது வந்து இதாயிருச்சு, ஃபெயில் ஆயிடுச்சு, ரிஜெக்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல மார்ச்சை காட்டிலும் ஜூன்கிற ஹைபாத்தசிஸ் இது வந்து அக்செப்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இது கொஞ்சம் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி கூட எடுக்கிறவன் 37.8ங்கிறத பிரேக் அவுட் கொடுத்து மேலே எடுத்துட்டு போய் இந்த 108ஐயோ இல்லாட்டி 108க்கு மேலேயோ வச்சான் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் ஹைட்டோ இல்லாட்டி ப்ரீவியஸ் ஹைட்டோட பிரேக் பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.07% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.45% குறைச்சு. இந்த ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 326 ரூபா 80 பைசா, ஃபேர் ப்ரைஸ் 879, இப்போ கரண்ட் ப்ரைஸ் 883, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1ன்னு போய்கிட்டு இருக்கு. இது நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜாக இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 105ன்னு இருக்கு. அதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணும்போது 26.30. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து Q4ஓட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கம்மியாகுது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 10 ரூபா கிட்டக்க, 9 ரூபா கிட்டக்க கம்மியாகுது. 10 ரூபா, 10 ரூபா 11 ரூபா கிட்டக்க கம்மியாகுது. அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா Q4 நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கான். அதே மாதிரி பேட்டர்ன் வந்து மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் மாசம் கொஞ்சம் கூட கொடுக்கறதுனால சப்சிக்வெண்டா கீழே இறங்குறதோடது, ஏன்னா இபிஎஸ் போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் இபிஎஸ் வந்து 1 ரூபா கூடி இருக்குங்கிறதுனால சப்சிக்வெண்டா கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான சூழலை கம்மி பண்ணிட்டு இவன் வந்து ஆவரேஜ் வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் பீட் பண்ணாததுனால அந்த சைடு வேஸை கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே நின்றுட்டு இருப்பான்.
ஆக்சுவல் ரிசல்ட் நெருக்கி வரக்கூடிய காலகட்டங்களில் கூட எடுப்பாங்கிற லாஜிக்னால கொஞ்சமாக மேலே ஏறுறதுக்கு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் எவ்வளோ வருதோ அதுக்கு பெர்ஃபார்மன்சஸ் எவ்வளோ தூரம் இருக்கோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு இவங்க மேலே ஏறுவாங்க அப்படிங்கிறதுக்கான சூழல் நம்ம வந்து இப்போ புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை எடுத்தாருன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு டிக்ரீஸ் ஆகுது. அப்படி டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கும். ஆனால் நமக்கு பேட்டர்ன் ஜூன் மாதம் கூட காமிக்கிறதுனால நம்ம வந்து இந்த இடத்துல சைடு வேஸோ இல்லாட்டி கன்சாலிடேஷன் ஃபேஸோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக அதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1050 பிரேக் பண்ணும்போது 1250லேருந்து 1750 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெரிஷ் இதை வந்து ஜோனை உடச்சி இவன் மேலே போய்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து இதில் எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்டில் நான் எடுத்திருக்கிறது S3லேருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஏன்னா R1ங்கிறது ப்ரீவியஸ் ஹைட்டை கொஞ்சம் ஒரு ஸ்டெப் அப் பிரேக் பண்ணிச்சுன்னா ஆனுவலைஸ்டாக அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டில் என்ன ப்ரைஸ் அப்டேட் ஆகுதோ அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். S3 551லேருந்து 638, S2 778லேருந்து 887, S1 1060லேருந்து 1194, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் 1224லேருந்து 1371, பிரேக் பாயிண்ட் 1403லேருந்து 1564, பிரேக் பாயிண்டோடைய டாப் 1600லேருந்து 1775, R1 1814லேருந்து 2005. இது வந்து நம்ம வந்து இந்த ப்ரீவியஸ் ஹைட்டை காட்டிலும் ஒரு ஸ்டெப் அப் ஆனுவலைஸ்டாக பார்த்துருக்குறோம். அப்போ இந்த குவார்ட்டருக்கு இது என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த S2 ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. காரணம் நம்ம இங்கே ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்த மாதிரி ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. அதனால இது இந்த S2 ரேஞ்சே சுற்றுறதுக்கே வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக மேலே ஏறுச்சுன்னா இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட். இது வந்து ஒரு 100 ரூபா 180 ரூபா கனெக்ட் பண்ணோம்னா ஒரு 90 ரூபான்னு கனெக்ட் பண்ணோம்னா ஒரு 960 970 அந்த ரேஞ்ச் ஆல்ரெடி இந்த இது ஹைட் வச்சிருக்கிறான். 960 70 ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்டு சூப்பராக எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.